Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நம்ம கடை எங்கே இருக்குனாக்கா சேலம் மாவட்டம் ஆட்டையாம்பட்டிங்க. ஆட்டையாம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ராசிபுரம் மெயின் ரோடு ராமலிங்க ஆஸ்பத்திரிலேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா ஆடி ஆஃபராக saree கொண்டு வந்திருக்கோம். இந்த saree பார்த்தீங்கன்னாக்கா சில்க் காட்டன் சாரீங்க. சில்க் காட்டன்லேயே பார்டர்லெஸ்ஸு saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இந்த saree open பண்ணி காமிக்கிற பாருங்க. இந்த பல்லு டிசைன், ப்ளவுஸு டிசைன் ப்ளவுஸாக வந்துடும். ரிச் லுக்கு கொடுக்குங்க உங்களுக்கு. Saree ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ப்ளைன் saree வந்துடும். Saree நல்லா சூப்பராகவே இருக்கும். ஆஃபீஸ் யூஸ்க்கு, டீச்சர்ஸ்க்கு இந்த மாதிரி இவங்க வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். Saree நல்லா சூப்பராகவே இருக்கும். நம்மக்கிட்ட சிங்கிள் பீஸ் வேணும்னா கூட வாங்கிக்கலாங்க. நாங்கள் ஆல் ஓவர் இந்தியா கொரியர் போட்டுருவோம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நேரில் வந்தும் வாங்கிக்கலாங்க. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். இந்த saree பாருங்கள், லைட் பிங்க் கலரு. ஃபஸ்ட்டு கமெண்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கனாக்கா இந்த சாரியோட ஒவ்வொரு ஓப்பன் பிக்கும் உங்களுக்கு போடுவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். முந்தி ப்ளவுஸுங்க. ப்ளவுஸு டிசைன் ப்ளவுஸே வந்துடும். எல்லா சேலைக்குமே டிசைன் ப்ளவுஸ் வந்துடும். ஆல் ஓவர் பாடி ப்ளைன் வந்துடும். பார்டர்லெஸ் saree சாஃப்டாகவே இருக்கும். ரிச் லுக்கு கொடுக்கும். நீங்கள் டிசைன் ப்ளவுஸ் தைச்சி போடும்போது ரிச் லுக்கு கொடுக்கும். இதில் நாட் போட்டுக்கலாம் முந்திக்கு. கலரும் லைட் கலரும் இருக்குது, டார்க் கலரும் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணி கூட கலர் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட்டு 550 மட்டும்தான். இந்த விலைக்கு யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த கலர் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. முந்தி டிசைனே சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸு டிசைன் ப்ளவுஸ், உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி ப்ளைன் டிசைன் வந்து. சிங்கிள் saree வேணும்னா கூட வாங்கிக்கலாங்க. நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கிறதுனாலும் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்கள் ஃப்ரம் அட்ரஸ் போட்டு கூட நாங்கள் அனுப்பி விட்டுருவோம் கொரியரில். ஆன்லைன் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால். இந்த கலர் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எல்லாமே உங்களுக்கு. முந்தி டிசைன், Blouse design blouse, all over body இந்த மாதிரி ப்ளைன் வந்துடும். பார்டர்லெஸ் சாரீங்க. வெயிட்டு கம்மியாகவும் இருக்கும், குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். ரேட்டும் இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஜஸ்ட் 550 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கனாக்கா நாங்கள் ஃபோட்டோஸ் ஓப்பன் பிக் அனுப்புவோம். நீங்கள் அதில் வந்து பார்த்து சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். முந்தி பாருங்கள், சூப்பராக இருக்குது. டபுள் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸு டிசைன் ப்ளவுஸ், சாரீ ஃபுல்லாக ப்ளைன் வந்துடும். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கடையில் நேரில் வந்து நீங்கள் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம், ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம். சிங்கிள் சாரீ வேணும்னா கூட நாங்கள் கொரியர் போட்டு விட்ருவோம். Okay friends, thank you.